எங்கள் வீட்டே பள்ளி. இது ஸ்ரீஜா. அவளுக்கு கற்றல் ரொம்ப பிடிக்கும். அவளோட அக்கா பூஜா புத்திசாலி, ஸ்ரீஜாவின் ரோல் மாடல். ஒரு நாள் பள்ளியில் எல்லா after school activities நிறுத்தப்படுது. ஸ்ரீஜா சோகமா சொல்றா, இப்போ நாம என்ன பண்ணலாம்? அம்மா சிரிச்சு சொல்றாங்க, நம்ம வீட்டிலேயே கற்றல் மகிழ்ச்சி ஆரம்பிக்கலாம். அம்மா கலர்ஃபுல் சார்ட் போட்டுட்டு எழுதுறாங்க, எங்கள் வீட்டே பள்ளி, பூஜா அண்ட் ஸ்ரீஜா. பூஜா டீச்சர் மாதிரி ஆக்ட் பண்றா. அவ ஸ்ரீஜாக்கு சொல்றா, இன்றைய டாஸ்க் மேத் சேலஞ்ச். இருவரும் ஃபிளாஷ் கார்டு ரேஸ். நாலு பெருக்கல் அஞ்சு இருபது. ஸ்ரீஜா வேகமா பதில் சொல்றா. பூஜா சிரிச்சு, வாவ் ஸ்ரீஜா, இன்று நீதான் வின்னர். அடுத்த நாள் ஸ்ரீஜா யோசிக்கிறா, வானவில் எப்படி வருது? பூஜா சயின்ஸ் வீடியோ காட்டுறா. இருவரும் எக்ஸ்பெரிமெண்ட். நீர் கண்ணாடியில் சூரிய ஒளி, ரெயின்போ. இருவரும் வாவ்னு குரல் கொடுக்கிறார்கள். அம்மா கிச்சன்ல சொல்றாங்க, சமைப்பும் ஒரு பாடம்தான். அளவு, எடை, எண்ணிக்கை எல்லாம் கணக்கு. பூஜா இன்கிரீடியன்ட்ஸ் மெஷர் பண்றா, ஸ்ரீஜா நோட்ஸ் எழுதுறா. Team work. அம்மா சிரிச்சு சொல்றாங்க, நீங்க இருவரும் சிறிய சயின்டிஸ்ட் மாதிரி. படிப்பு முடிஞ்சதும் டான்ஸ் பிரேக். பூஜா ஸ்டெப்ஸ் கத்து கொடுக்கறா, ஸ்ரீஜா ஃபாலோ பண்றா. இருவரும் சிரிச்சு நடனமாடுறாங்க. Study and fun together. அம்மாவோட சேர்ந்து இருவரும் வீட்டை சுத்தம் பண்றாங்க. அம்மா சொல்றாங்க, ஒழுங்கும் ஒரு கல்வி. மாலை நேரம் சுற்றுப்புறம் சுத்தம் செய்யும் வேலை. பூஜா சொல்றா, இது நம்ம கம்யூனிட்டி ஒர்க். ஸ்ரீஜா சிரிச்சு சொல்றா, நாம கற்றது நல்லதுக்காகத்தான். லைப்ரரியில ஸ்பெல்லிங் கிளப். பூஜா சிறார்களுக்கு கற்பிக்கிறா, ஸ்ரீஜா புத்தகம் படிக்கிறா. ஸ்ரீஜா, அக்கா கத்துக் கொடுக்கறா, நான் கத்துக்கொள்றேன். நாம இருவரும் சேர்ந்து வளர்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம், ஒவ்வொரு வீடும் ஒரு பள்ளி. கற்றல் நின்று விடாது, அது மகிழ்ச்சியோடு தொடரும்.